கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். நல்லா கொதிச்சு வருது. சர்க்கரை ஒன்றரை கப்பு போட்டுக்கலாம். இது ஒரு கப்பு, இன்னொரு இன்னொரு அரை கப்பு போட்டுக்கலாம். சோளரிசி பாயாசத்துக்கு சோளத்தை புடச்சி எடுத்துக்கலாம். புடச்சி அம்மியில் வச்சு நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். அரிசி மாதிரி நுணுக்கி எடுத்துக்கலாம். போய் அரைச்சி எடுத்துக்கலாம். சோளம் எடுத்து வச்சுருக்கிறோம். அம்மியில் வச்சு நல்லா அரைச்சி நல்லா திருப்பி திருப்பி ரவை மாதிரி அரைச்சி நம்ம வந்து இதில் வந்து பாயாசம் செஞ்சுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டி நல்லா நுணுக்கி எடுத்துக்கலாம். எடுக்கணும். இது வந்து நுணுக்கி எடுத்துக்கலாம். அது கல்லில் வச்சாவே இப்படி உடையுது. அது வந்து ரவை மாதிரி நம்ம நல்லா நுணுக்கி எடுத்துட்டு அதை பாயாசம் வச்சுக்கலாம். இப்போ இருக்கிற இந்த சோளத்தை பற்றி எதுவுமே யாரும் சாப்பிட்றது இல்லை. நாங்கள்லாம் வந்து முதல்ல வந்து சோள ச சோளச்சோறு சோளம் குத்தி சோளச்சோறாக்கி நாங்களாம் சாப்பிடுவோம். இப்போ வந்து இந்த சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் இதெல்லாம் என்னென்னு தெரியாது. இது வந்து நம்ம ரவையாட்டம் நெரிச்சு அதை வந்து நம்ம பாயாசமாக செஞ்சு கொடுத்தாக்கா இது உடம்புக்கு நல்லா சத்து, குடிக்கிறது நல்லா டேஸ்ட்டாக குடிப்பாங்க. அது நுணுங்கிரு. நம்ம வந்து அரைச்சோம்னாக்கா மாவு மாதிரி ஆயிரு. ஒரு நல்லா இப்படி நுணுங்கிட்டு வருது. நல்லா சிறு சிறுசாக நுணுங்கினாக்கா ரவை மாதிரி ஆயிடுச்சுனாக்கா அதை எடுத்து அப்புறம் நம்ம அது பாயாசம் வச்சுக்கலாம். அரைச்சி எடுத்தோம்னா மாவாக போயிடும். அதனால் அதை லேசாக நுணுக்கிக்கலாம். ரவை மாதிரி இது அந்த பதத்துக்கு அரைச்சோம்னா போதும். நம்ம மாவாக இருந்தாலும் கூழாட்டாயிரு. ஏலக்காய் நாலு ஏலக்காய் பாயாசத்துக்கு நுணுக்கிக்கலாம். ஏலக்காய் நுணுக்கிட்டேன், நீ அள்ளிக்கலாம்.
பாயாசத்துக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி கொதிச்சிருச்சு. நீ சோளத்தை போட்டு, சோளத்தை வந்து நல்லா ரவை மாதிரி நுணுக்கி வச்சுருக்கிறேன். அதை போட்டு நீ கொதிக்க விடல. ரவையாட்டு இப்படி அலாசி விடணும். அப்போ தான் கட்டி சேராமல் நல்லா வெந்து வரும். நல்லா கொதிக்க விடல. கொதிக்க விட்டு விட்டு அப்புறம் அதெல்லாம் போட்டு சோளம் வந்து இது நல்லா வேகணும். நல்லா கொதித்து நல்லா வேக்காடு விடணும். நல்லா வெந்த பிற்பாடு தான் அப்புறம் எல்லாம் போடணும். நம்ம இதுக்கு தேவையானதெல்லாம் கொஞ்ச நேரம் கொதி. மாட்டுக்கு தீனி இல்லை, தீனி கொண்டு போய் போட்டு அப்புறம் அடுப்பு வேலையை பார்க்கலாம். நாம் சாப்பிட்றதுக்கு அடுப்பு பற்ற வச்சு பண்ணிகிட்டு இருக்கிறோம். மாடு வாவ பொக்குன்னு பார்த்துட்டு இருக்குது. அதுக்கு கேட்க தெரியாது, அதனால் நான் போட்டால் தான் நான் சாப்பிடுவேன். எடுத்து நசுக்கி பார்த்தாக்கா நசுங்கிடுச்சுன்னா வெந்துருச்சுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சம் வேக்காடு விடணும். இன்னும் கொஞ்சம் வேக்காடு பார்த்துட்டு இன்னும் கொஞ்சம் வேகணும். இன்னும் ரெண்டு கொதி வந்ததுன்னா வெந்துடும். அப்புறம் எல்லாம் வேணுங்கிறது போட்டுக்கலாம், நமக்கு தேவையானது எல்லாமே. கொதிச்சு வருது. இந்த சோள தவிடெல்லாம் வர்றது வந்து அப்படியே அரிச்சு எடுத்துக்கலாம். நிறையாட்டு வருது, இதெல்லாம் அரிச்சு எடுத்துக்கலாம். எல்லாம் வந்துருச்சு. இதெல்லாம் முந்திரி பருப்பு சின்ன சின்னதாக ஒடிச்சு போட்டுக்கலாம். சோளம் நல்லா வெந்து போச்சு. சோளம் அரிசி இதை நல்லா புழுங்கிருச்சு. வேறு அரிசி நல்லா வெந்துருச்சு. இன்னும் தேவையான பொருளெல்லாம் போட்டுக்கலாம். சர்க்கரை ஒன்றரை கப்பு போட்டுக்கலாம். இது ஒரு கப்பு, ஒன்றரை கப்பு போடுறேன். உங்களுக்கு தேவைக்கு அளவு குடிச்சு பார்த்து தேவைக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். இன்னும் முந்திரி பருப்பு போடுறேன். முந்திரி போடுறேன், திராட்சை போடுறேன். நீ ஏலக்காய் போட்டுக்கலாம்.
போட்டு நீ அலாசி விட்டு நீ பால் ஊற்றிக்கலாம். பால் பச்சை பாலையும் ஊற்றிக்கலாம். பாயாசம் கொதிக்கிறதுனால அப்புறம் இதுவும் வந்து நல்லா சூடாயிரும். ஒரு டம்ளர் பால் அளவுக்கு ஊற்றிருக்கிறேன். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காயை திருவி வச்சுருக்கிற ஒரு கப்பு போட்டுக்கலாம். பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நீ இறக்கிடலாம், வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு பாயாசம். பாயாசம் குடிக்கலாம் வாங்க. குடிச்சு பார்க்கலாம் எப்படி இருக்குது. நல்லா இருக்குது, நல்லா இருக்குது. நீங்கள் மேலே குடிச்சு பாருங்க. நீங்கள் வீட்டில் இருந்து இப்படி செஞ்சு பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி இருக்குது பாயாசம்?
நல்லா இருக்குது.